Hi everyone. So இப்போதான் ஒரு சோதனை முடிஞ்சு இன்னொரு சோதனை அப்படிங்கிற மாதிரி சோதனை மேல் சோதனை அப்படிங்கிறது TNEA 2024 engineering admission பசங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே அவங்க வாங்கியிருக்க கட் ஆஃப் 190ஆ இருந்தாலும் சரி, 160ஆ இருந்தாலும் சரி, 170ஆ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த கட் ஆஃபாக இருந்தாலும் பயப்படுறாங்க. 160 170 பையனே பயப்படுறான்னா 150 கீழே இருக்கிறவன் சுத்தம் அந்த அளவுக்கு இருக்காங்க. சீட் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாம. ஆனா கிடைக்குமா கிடைக்காதான் தெரியும். ஆனா வந்து கண்டிப்பா வந்து சீட்டு வந்து கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு போன்ல சொல்லி சொல்லி சலிச்சிட்டேன். இப்போ என்ன மேட்டர் பார்க்க போறோம்னா, சோதனை மேல் சோதனை மாதிரி நீட் 2024ஓட ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, அந்த ரிசல்ட் வந்து TNEA 2024 பாதிக்குமா அப்படிங்கிறத என்ன அனாலிசிஸ் பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, 720 பேர் பக்கம் 67, சாரி 720 பேருங்கிறவாங்க. 720க்கு 720 எடுத்தவங்க வந்து 67 பேர். ஸோ 67 பேருங்கிறது ஆல் இந்தியாவில் சேர்த்து தமிழ்நாட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 8 பேர். ஸோ தமிழ்நாட்டில் மட்டுமே 8 பேர் அப்படிங்கிறப்பனா நல்லா கேட்டுக்கோங்க, 500 மார்க் எடுத்தவனும் 600 மார்க் எடுத்தவனும் 700 மார்க் எடுக்கிறவனும் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீட்னால வந்து மெடிக்கல் காலேஜஸ்ல சேரப்போற சீட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஏன்னா குவாலிஃபைங் வந்து இந்த தடவை ரொம்ப ஜாஸ்தி, நிறைய பேர் வந்து ஜாஸ்தியாக பாஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்காங்க. 500லேயே நிறைய பேர் எடுத்திருக்காங்க, 600லேயே நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்குமே சீட் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. அதில் சீட்டே எவ்வளோ இருக்குன்னா 36 கவர்மெண்ட் காலேஜஸ் தான் இருக்கு. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, இன்ஜினியரிங்ல 470 கல்லூரிகள் இருக்கு மொத்தமா, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே. ஆனா இந்த கவர்மெண்ட் காலேஜஸ் 36, 21 பிரைவேட் காலேஜஸ். எத்தனை பேர் வந்து பிரைவேட் காலேஜஸ் போவாங்கன்னு தெரியல, லட்ச லட்சமா கட்டி. ஸோ அப்படியே போனாலும் எந்த அளவுக்கு சீட் இருக்குன்னு நீங்களே கணிச்சுக்கோங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்ல போனா இதுல 2 லட்சம் சீட் இருக்குன்னு அப்ராக்சிமேட்டா நம்ம சொல்லலாம். ஆனா இதுல நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு பேர் MBBS படிக்க முடியும். ஸோ மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல போற எண்ணிக்கையும் கம்மியா இருக்கு, சீட்டும் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மார்க் எடுத்தவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 650க்கு மேல இருந்தாலும் ஒரு சேஃப்டியான ஒரு ஜோன்ல இருக்கான். 500க்கு மேல எடுத்தவன் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல போவான், அவ்வளவுதான். ஸோ இந்த மார்க் வந்ததுனால டிஎன்இல என்ன ஆகும்னா, இவங்க நீட் 2024 பசங்க, அதாவது எழுதின பசங்க, அந்த பயாலஜி பசங்க, பயோமேக்ஸ் பசங்க 2 அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பாங்க. ஒன்று வந்து TNEA 2024 அப்ளிகேஷனும் போட்டிருப்பான், இதுலையும் போட்டிருப்பான், எம்பிபிஎஸ்க்கு MBBS அப்ளிகேஷனும் போடுவான். ஸோ அப்போ இதுல என்ன ஆகும்னா, நம்ம கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, எப்போனா கரெக்டாக ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி. இப்போ நமக்கு வந்து ரவுண்ட் 1 வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஜூலை லாஸ்ட் வீக் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த அடுத்த ஒரு, அதாவது ஜூலை அந்த செகண்ட் வீக், அதாவது எப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முன்னாடி ஒரு வாரம் தான் இந்த மெடிக்கல் கவுன்சில் வந்து கவுன்சிலிங் வந்து எப்பவுமே ஸ்டார்ட் ஆகும். இதுல என்ன ஆகும்னா கூத்து, அவன் அதுலயும் இருப்பான் இதுலயும் இருப்பான். எவ்வளவு பேர் இருப்பாங்க சார், அதனால எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? கண்டிப்பா இருக்கு.
என்னன்னா என்ன பிரச்சனையாகும்னு சொல்றேன் பாருங்க. அவன் அதுல சீட்டு கிடைக்காதுன்னு அவனுக்கு உறுதியா தெரிஞ்சிருக்கும். தெரியாதவன்லாம் இதுல போய் சீட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் நல்ல கட் ஆஃபா வச்சிருப்பான். 170, 175, 150, 190 நல்ல கட் ஆஃப் வச்சிருப்பான். அவன் வேற எம்பிபிஎஸ் படிக்கிறேன்னு சொல்லி நீட் எழுதியிருக்கான் இங்க. ஸோ நல்ல கட் ஆஃப் வச்சிருப்பான். அது முக்கியமாக சிபிஎஸ்சி பசங்களா இருப்பானுங்க. எல்லாம் சேர்ந்து இங்கதான் வருவாங்க. இந்த இடத்துல என்ன ஆகும் நான் சொல்றேன் பாருங்க. 195ல இருந்து 200க்கு 200, 195 மேல கூட ஓகே. 195ல இருந்து 175 முடிக்கு போட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அந்த ரவுண்டு 1ல கிட்டத்தட்ட 24,000 25,000 பேர் கூப்பிடுவாங்க. அந்த ரவுண்டு 1ல 25,000 பேத்துல நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு 7-8,000 பேர் பார்ட்டிசிபேட்டே பண்ண மாட்டான். காரணம் வந்து இதுதான். ஒன்று வந்து ஜோசா கவுன்சிலிங் JW, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு. இந்த மாதிரி அதாவது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவானுங்க. ஆனால் இந்த வருஷம் நீட்டோட ரிசல்ட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கனாலையும் அந்த கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கனாலையும் சீட்டு கிடைக்காம இன்ஜினியரிங் சேரலாம்னு சொல்லிட்டு இந்த சைடு வருவானுங்க. அப்ப இந்த இடத்துல இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும். இதுல 175 கட் ஆஃப் கீழே எடுத்தவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னா அங்க நீட்டு மார்க்கு 500 மார்க் எடுத்திருப்பான். இங்க கட் ஆஃப் நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். இங்க கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா 150 கட் ஆஃப் வச்சவங்களாம் இருக்கான். 140 கட் ஆஃப் எடுத்தவங்க கூட நீட்ல இன்னைக்கு 550 மார்க் வச்சிருக்கான் கையில. அப்ப மொத்தத்துல அவன் என்ன யோசிப்பானா, நமக்கு மெடிக்கல் சீட் வாங்கணும்னா பல லட்சங்கள் செலவு பண்ணா சீட்டும் இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, தமிழ்நாட்டில் படிக்கிற மாணவங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக படிப்பாங்க. நீங்க ஆல் இண்டியா கோட்டான்னு சொல்லிட்டு இன்னொன்று இருக்கு. ஆல் இண்டியா கோட்டால நார்த்ல போயோ இல்லை இங்க போயோ படிக்க மாட்டான், அதிகமாக போக மாட்டாங்க. முக்காவாசி 80% தமிழ்நாட்டில் இருக்க இந்த கவர்மெண்ட் காலேஜ்லையும் பிரைவேட் காலேஜ்லையும் சேர ட்ரை பண்ணுவான். சீட்டு கிடைக்காதவன் இதுல தான் வருவான். ஸோ ஏன்னா இன்ஜினியரிங் சீட்டுங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், அதுல வருவான். இது இல்லைன்னா அதுல வருவான். டாப் இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கலாம்னு வருவான். அதுதான் இவங்க 195ல இருந்து 175 இருக்கவங்க முக்காவாசி. எவ்வளவு பேர் சார் அப்படி வருவாங்க, இதனால எந்த தாக்கம் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட் ஆஃப் டிக்ரீஸ் இன்க்ரீஸ்ன்னு பேசிட்டு இருக்கோம்ல, அவங்களும் வந்து ஜாயின் ஆவானுங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, ஆல்ரெடி அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ்டு நம்மளோட. அப்புறம் எப்படி சார் ஜாயின் ஆவாங்கன்னா, அவன் முதல்ல அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்பான். அதுதானே பிரச்சனையே. அப்ளிகேஷன் போட்டு இதுல சேரலாம்னு நினைச்சிருப்பான். ஆனா இது இப்ப இதுல சீட்டு வந்து கிடைக்காதுங்கிற பட்சத்துல இதுலதான் வருவாங்க. இது எல்லா வருஷமும் நடக்கும். ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தியா நடக்குது, அதான் பிரச்சனை. ஸோ அதனால பயப்படணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற கட் ஆஃப்க்கு என்ன சாய்ஸஸ் பண்ணலான்னு பாருங்க. நிறைய காலேஜஸ் செலக்ட் பண்ணுங்க, நிறைய சாய்ஸஸ் வைக்கணும். இதைத்தான் எல்லா ஃபேமிலி கிட்டையும் பேரண்ட்ஸ் கிட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன். சாய்ஸஸ் கம்மியாக தான் வைக்கிறீங்க. இந்த 175 கீழே இருக்கிற மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போட்டியா இருக்குமான்னு கேட்டா ஓரளவுக்கு இருக்கும். 150, 130 அந்த கட் ஆஃப் ஓரளவுக்கு இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்ல போனோம்னா 150 கீழே 140 கீழே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா போட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இதை நம்ம கரெக்டாக அந்த இன்டெப்தா அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸஸ் நிறைய வைக்கணும். 175 கீழே இருக்கிறவங்க சாய்ஸஸ் நிறைய வைக்கணும். 150 கீழே இருக்கிறவங்க அதை விட நிறைய வைக்கணும். 140 கீழே இருக்கிறவங்க அதை விட நிறைய வைக்கணும். நிறையானா எவ்வளோனா 60 to 75 choices ஆகுது இந்த வருஷம் வைக்கணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 100 சாய்ஸ் வை, இல்லை வந்து 80 சாய்ஸ் வைன்னு நான் சொல்லுவேன் ரவுண்ட் 3ல. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக மினிமமாகவே ஒரு 60லேருந்து 70 சாய்ஸாவது வைக்கணும். ஆனால் மாணவர்கள் என்னன்னா ஒரு கல்லூரியில ஒரு சீட்டு, ஒரு இசி டிபார்ட்மெண்ட்டு, ஒரு IT department தான் பார்ப்பேன்னு அப்படி சுத்திட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், சாய்ஸஸ் கம்மியா வச்சுக்கின்னு இந்த தடவை மாட்டுவீங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டியில இங்க கலக்கிறாங்க. எவ்வளவு பேர் சார் அந்த மாதிரி போட்டியில கலப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி மாணவர்கள் மட்டும் ஒரு 10ல இருந்து 15,000 பேர் இருப்பான். அப்ராக்சிமேட்லி அவ்வளவுதான் இருப்பான். நம்ம பசங்க இருக்காங்க பாருங்க, பயோமேக்ஸ் பசங்க, அவன் 2 சீட் போட்டு வச்சிருப்பான்ல, அவன் வந்து எக்ஸ்ட்ராவா வந்து 10-20,000 பேர் இருப்பான். அந்த ஒரு 30 மொத்தத்துல இந்த 30,000 பேர் 35,000 பேர் பக்கம் இதுல இருக்கானுங்க இல்லையா? ஸோ அந்த போட்டி வந்து அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் இருப்பான். 195 175 கூட இருப்பான், 175 கீழே இருப்பான், 150 கீழே இருப்பான், 140 கீழே இருப்பான், எங்க இருந்தாலும் இருப்பான். போட்டி வந்து டைட் ஆகுதுன்னு சொல்ல வந்தேன். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கிடைக்காதுன்னு இல்லை, சீட்டு 2 லட்சம் சீட் இருக்குது. நல்ல கல்லூரியில சீட்டு கிடைக்கணும், சாய்ஸ் ஃபில்லிங் தரமா போகணும். இது நம்ம ஏதாவது சொல்ல போனா நம்மளை தப்பா நினைக்கிறாங்க என்னன்னு எனக்கு புரியல, இவனுக்கு ஒன்றும் தெரியலையாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ தயவு செய்து இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளவும். கண்டிப்பா சீட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்ல காலேஜில் சீட்டு வேணும், சாய்ஸஸ் தரமா போடணும். எவ்வளவு சாய்ஸஸ் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 195 175 அவங்க வந்து கண்டிப்பா சாய்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 ஒரு 25. 175 கீழே இருக்கிறவங்க, 150 முடி இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40ல இருந்து 50 மினிமம். 150 கீழே இருக்கிறவங்க 140, 130, 120, 110, அதுக்கப்புறம் 100, இந்த 77.5 இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 75ல இருந்து 100, 75ல இருந்து 100 சாய்ஸ், 75 சாய்ஸாவது அது குறைஞ்சபட்சம் வைக்கணுங்கிற. இப்ப தெரியாது, ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ஆரம்பிக்கும்ல, அப்ப தெரியும் எவ்வளவு பேர் எவ்வளவு சாய்ஸ் வைக்கிறான், நமக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா, தப்பா பண்ணவனுக்குலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். Thank you. This is the analysis. So இங்க வந்து பாத்தீங்கன்னா 1,76,145 அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த வருஷம் 6/6/2024 படி இப்படி சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிருச்சு. டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்றவன் இன்னும் இருக்கான். பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க 2,04,000 பேர். இந்த 2,04,000 பேர்ல பாருங்க, இதுல மீதி எவ்வளவு இருக்குது நீங்களே பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10,000 பேர் பக்கம் பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணுவாங்க. வேணா பாருங்க, 1,85,000 பேர் இந்த வருஷம் கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறான். மொத்த பேரும் வரமாட்டான், பயப்பட வேண்டாம், மொத்த பேரும் வரமாட்டான். ஆனா ஓரளவுக்கு அந்த போட்டி இருக்கும். அந்த டாப் காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் பிடிக்கிறதுக்கு போட்டி இருக்கும். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, தெரியும். Thank you.